காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வமகா வித்யாலயா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு உயர்கல்வி பாதைகள் மற்றும் எதிர்கால தொழில் வாய்ப்புகள் குறித்து வழிகாட்ட டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஹாரிசன் நாளை நிபுணர்களை மேம்படுத்துதல் என்ற நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தியது. ஐஐடி மெட்ராஸ், அசோக் லேலண்ட் தொழில்நுட்ப மையம் முதல் சோலார் மற்றும் நோக்கியா சொல்யூஷன் அண்ட் நெட்வொர்க்குகள் ஆகியவற்றில் புகழ்பெற்ற பேச்சாளர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் மாண்புமிகு துணைவேந்தர் பேராசிரியர் ஜி ஸ்ரீனிவாசு மற்றும் மாண்புமிகு துணைவேந்தர் பேராசிரியர் ஆர் வசந்தகுமார் மேத்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் பிராந்தியத்தை சேர்ந்த பதினான்குக்கும் மேற்பட்ட பள்ளிகள் பங்கேற்று நிபுணர் பேச்சுக்களை, போட்டித் தேர்வு வழிகாட்டுதல், தொழில்துறை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆய்வகங்களின் நேரடி வெளிப்பாடு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்த ஊடாடும் அமர்வுகள் மூலம் பயனடைந்தன. இது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மிகவும் தகவல் தரும் மற்றும் ஊக்கமளிக்கும் நிகழ்ச்சியாக அமைந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயால கெரியர் ஹாரிசான் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அந்த ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் ஆயிரக்கணக்கான வழிகளையும் எளிமையான முறையில நிறைய கருத்துக்களையும் நம்முடைய வல்லுநர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த மாணவர்கள் எடுத்துக்கொண்டு போகின்ற இந்த அறிவுரைகளையும் இந்த தெளிவான பேச்சுகளையும் கொண்டு மாணவர்கள் வருங்காலங்களில் அவர்களுடைய துறைகளையும் எதிர்காலத்திற்கு அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் மிகவும் எளிமையாகவும் மிகவும் சரியாகவும் தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைய நாள் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய அனைத்து நல்லுணர் நல்லுணர்வு கொண்ட சாரி யூனிவர்சிட்டி ஸோ இன்னைக்கு இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து நல்லுள்ளம் கொண்ட மக்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் அனைத்து மாணவர்கள் மற்றும் பள்ளிகள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.